ராஜாஜி அவர்கள் சிஎம்மா பதவியேற்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த விழாவில் கலந்துக்கிறாரு. அந்த விழாவில் என்ன அறிக்கை வெளியிடுறாரு அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியை நாங்க கட்டாயமாக்குவோம், ஸ்கூல்ல எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்தி மொழியை வந்து பார்த்தோம்னா கட்டாயமா நாங்க வந்து பார்த்தோம்னா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுறாரு. இதை எதிர்ப்பு தெரிவிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அறிஞர் அண்ணா திருச்சியில் நடந்த துறையூர்ல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ஒரு சுயமரியாதை மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல ராஜாஜி செஞ்ச இந்த உரைக்கும் ராஜாஜி செய்த இந்த கட்டாய இந்தி திணிப்புக்கான ஒரு பிரச்சாரத்துக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சு ஒரு கண்டித்து பேசுறார். இதே நாள்ல கரந்தை தமிழ்ச்சங்கமும் இந்திக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மேற்கொள்ளுது. மறைமலை அடிகள் அக்டோபர் மாசம் நாலாம் தேதி என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டா, தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சிறப்பையும் இந்திய மொழியையும் ஆய்வு செஞ்சு தமிழ் மொழி காக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இந்திய கட்டாயமா எங்க மேல திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அறிஞர்கள் சொல்லியாச்சு, அரசியல்வாதிகள் சொல்லியாச்சு, பல மாணவர்கள் சொல்லியாச்சு. இருந்தோம் ராஜாஜி கேட்கிற மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல நடந்த சட்டமன்றத்துல நிதிநிலை அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த நிதிநிலை அறிக்கையில, அதாவது அந்த பட்ஜெட்ல நூத்தி இருபத்தஞ்சு ஸ்கூல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியை கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அந்த சட்டசபையில இருந்து இருக்கக்கூடிய நீதி கட்சி என்ன பண்ணுது, இல்ல இது வந்து தவறு, இந்திய கட்டாயமாலாம் இங்க வந்து திணிக்க முடியாது, நாங்க தமிழர்கள் தமிழ் மொழியை வந்து படிச்சுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இணைவு மொழி ஆங்கிலம் தான் வேணும், இந்தி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீதி கட்சி சொல்லுது. அதையும் பொருட்படுத்தாம இருபதாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழிக்காக வந்து பாத்தீங்கன்னா நிதியை வந்து ஒதுக்குறாங்க. அந்த நிதியை ஒதுக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து படிக்கிற பசங்களுக்கு இந்துஸ்தானி மொழியை வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா திணிக்கிறதுக்கான வேலையை இவங்க பண்றாங்க. இந்த நூத்தி இருபத்தஞ்சு பள்ளிகள்ல மட்டும்தான் இவங்க இந்தி திணிக்கணும்னு சொன்னாங்களே, இந்தி கொண்டு வரணும்னு சொன்னாங்க இல்லையா, அதை எதிர்த்து இந்தி எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம மாணவர்களை அந்த நூத்தி இருபத்தைந்து பள்ளிகளை தவிர்த்து வேற ஒரு பள்ளிகளை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. சோமசுந்தரம் பாரதியார் அவருடைய தலைமையில சென்னை மாகாண இந்திய எதிர்ப்பு பிரச்சார சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை தொடங்குறாங்க. அந்த சங்கத்துல தந்தை பெரியார் இருக்கிறாரு, கி ஆ பெ விஸ்வநாதம் ஐயா அவர்கள் இருக்காங்க, சவுந்தரராஜன் போன்ற ஆளுமைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இயக்கத்துல இருக்கிறாங்க. இந்திய எதிர்ப்புக்கு போராட்டம் தீவிரமடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஸ்டாலின் ஜெகதீசன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா, உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு ராஜாஜியோட வீட்டுக்கு முன்னாடி. ஈழத்தில் இருந்த சிவானந்தம் சுவாமிகள் அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, டி நகர்ல இருந்து ராஜாஜியோட வீட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாலை மார்க்கமா நடைபயணம் மேற்கொண்டு உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறார். அதன் பிறகு பல்லடம் பொன்னுசாமி அப்படிங்கிற ஒருத்தரும் உண்ணாவிரதத்தை அறிவிச்சு பல போராட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு முயற்சியா நடந்திருக்கு. இந்த மாதிரி மறைமலை அடிகள் சொல்லியாச்சு, சோமசுந்தர பாரதியார் தலைமையில இந்தி பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு இயக்கம் தொடங்கியாச்சு, தமிழறிஞர்கள் எல்லாமே சொல்லியாச்சு, பல்லடம் பொன்னுசாமியில தொடங்கி ஸ்டாலின் ஜெகதீசன்ல தொடங்கி பல பேர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே நான் என்ன சொல்றது